ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் எழுபத்தி ஏழு. கோஷாலை ஸ்ரீ குருகூர் நாச்சியார் சந்நிதி, திருக்கொட்டாரம் ஸ்ரீ தானியலட்சுமி சந்நிதி, நெற்களஞ்சியங்கள், திருநடை மாளிகை. ஆலிநாடன் திருச்சுற்றின் தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ள தற்போதுள்ள கோசாலை. எம்பெருமானாரால் நிர்மாணிக்கப்பட்ட கோசாலையானது திருக்கொட்டாரம் ஸ்ரீ தானியலட்சுமி சன்னதி, நெற்களஞ்சியங்கள் இவற்றை தாண்டி வடமேற்கு பகுதியில் அமைந்திருக்கிறது. தற்போதுள்ள கோசாலையின் வடக்கு வாயிலுக்கு முன்பக்கம் மேல்தளத்தில் வடக்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ குருகூர் நாச்சியார் சந்நிதி, அதனருகே கிழக்கு நோக்கி அமைந்த திருக்கொட்டாரம். ஆலிநாடன் திருச்சுற்றில் நான்கு மூலைகளிலும் உள்ள நான்கு நூறுகால் மண்டபங்களான நிருதிமூலை திருக்கொட்டாரம், வாயுமூலை முதலாழ்வார்கள் மற்றும் தீர்த்தக்கரை வாசுதேவ பெருமாள் சந்நிதி, ஈசான்ய மூலை கோதண்டராமர் மற்றும் பரமபதநாதன் சந்நிதி, அக்னிமூலை ஸ்ரீ பண்டாரம் ஆகிய இடங்களில் அமைந்த மண்டபங்கள் எண்பத்தி ஓராம் உத்தம நம்பியாம் ராஜாக்கள் பெருமாள் உத்தம நம்பி என்னும் ஸ்ரீ கிருஷ்ணமாச்சாரிய உத்தம நம்பியால் அவரது திருமாளிகையை பிரித்து கட்டப்பட்ட திருப்பணி கைங்கரியங்கள் ஆகும். திருக்கொட்டாரத்தில் கிழக்கு நோக்கிய சித்திரரூப திருவரங்கேசனை சேவிக்கலாம். இங்குதான் சித்திரை விருப்பன் திருநாள், வைகாசி வசந்தோற்சவம், ஆவணி திருப்பவித்ரோற்சவம், ஐப்பசி டோலோற்சவம், மாசி தெப்போற்சவம் மற்றும் பங்குனி பிரம்மோற்சவங்களின் ஏழாம் திருநாட்களில் இருபத்தி ஆறாவது தத்துவமான நம்பெருமாள் திருமுன்னர் இருபத்தி ஆறு தத்துவங்களை குறிப்பிட்டு தங்கக் குருணியில் இருபத்தி ஆறு முறை நெல் அளக்கப்படுகிறது.
ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு பஞ்சம் வந்தபோது மதுரை மன்னன் கிருஷ்ணப்ப நாயக்கர் கொட்டாரத்திலிருந்து நெல்லை எடுத்துச் செல்ல முயல எண்பத்தி மூணாம் உத்தம நம்பியாம் ஸ்ரீ சின்ன கிருஷ்ணராய உத்தம நம்பி அதனை தடுக்க அரசன் பலவந்தப்படுத்த இவர் நீர் கூடையை பிடியும், நான் அளக்கிறேன் என்று கூறி முதல் மரக்காலை திருவரங்கம் என்றும் இரண்டாவது மரக்காலை பெரிய கோயில் என்றும் அளந்து மூன்றாவது முறை மரக்காலை தமது வயிற்றிலே குத்தி அழுத்தி தமது குடலை அளந்து போட்டு உயிர் தியாகம் செய்தார். அதனால் இவர் குடல் சாரவாளா நாயனார் எனப்பட்டார் என்பது வரலாறு. திருக்கொட்டாரத்தில் தோலினால் செய்யப்பட்ட பெரிய பாதணிகள் சிலவற்றை காணலாம். இவை திருவரங்கனுக்கு ஒவ்வொரு சித்திரை தேர் உற்சவத்தின் போதும் சமர்ப்பிக்கப்பட்டவை ஆகும். இரண்டு பாதணிகளில் ஒன்றினை ஒரு ஊர்க்காரரும் மற்றொன்றினை மற்றொரு ஊர்க்காரரும் தனித்தனியே சமர்ப்பிப்பர். அவர்கள் தங்களது ஊரில் மணலை பரப்பி வைப்பர் என்றும் அதில் திருவரங்கன் தனது திருவடிகளை தனித்தனியே பதிப்பான் என்றும் அந்த இரு ஊர்க்காரரும் அந்த அளவுக்கு தக்கவாறு தனித்தனியே பாதணியை செய்து கொண்டு வந்து சித்திரை தேர் அன்று சமர்ப்பிப்பர் என்றும் இவை இரண்டும் ஒரே அளவில் இருக்கும் என்பது வியப்புக்குரிய செய்தி. அவை தற்போது சமர்ப்பிக்கப்படுவதில்லை என்றும் அறியப்படுகிறது. திருக்கொட்டாரத்தின் வடகிழக்கு பக்கம் மேற்கு நோக்கி அமைந்த சித்திரரூப ஸ்ரீ கொட்டார ராமர். திருக்கொட்டாரத்திற்கு வடக்கு பக்கம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ தானியலட்சுமி எனும் ஸ்ரீ செங்கமலவல்லி நாச்சியார் சந்நிதி. இந்த சந்நிதியில் ஸ்ரீ நர்த்தன காளிங்க கிருஷ்ணன், ஸ்ரீ செங்கமலவல்லி நாச்சியார், ஸ்ரீ யோக நரசிம்மர் ஆகியோர் கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றனர். இந்த திருக்கொட்டாரமும் சந்நிதியும் சிறிய கோவிந்த பெருமாளின் கொள்ளுப்பேரரும் ஸ்ரீ சுதர்சன சதகம் அருளியவருமான ஸ்ரீ சுதர்சன உபாசகரான நலந்திகள் நாராயண ஜீயர் என்னும் ஸ்ரீ கூரநாராயண ஜீயரால் நிர்மாணிக்கப்பட்டவர். திருவரங்கத்திற்கு இரட்சையாக பல யந்திரங்களையும் சந்நிதிகளையும் திருப்பிரதிஷ்டை செய்த இவரது சிறிய திருவுருவச் சிலையை இங்குள்ள மண்டபத்தின் ஒரு தூணின் மேல்புறத்தில் காணலாம். இந்த சந்நிதிக்கு வடக்கே அமைந்துள்ள நெய் காய்ச்சும் மண்டபம் மற்றும் மிகவும் பழமையான ஐந்து நெற்களஞ்சியங்கள். ஆலிநாடன் திருச்சுற்றின் மேற்கு பகுதியில் திருக்கொட்டாரம் முதல் முதலாழ்வார்கள் சந்நிதி வரை திருமங்கையாழ்வாரால் அமைக்கப்பட்ட திருநடை மாளிகை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.